வணக்கம் இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் மரியன்னை பக்தர் ஒருவரை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் என்னம்மா?
மோகனா.
நீங்க இந்த பெட்டி கடை வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், பெட்டி கடை வச்சுருக்கிறோம்.
சரி சரி. மரியன்னை அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
நான் ஞாபகம் வருதுன்னா எங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அவங்க முகத்தை பார்த்தாவே ஒரு பணிவு, அன்பு, பாசம் எல்லாமே.
ஆ ஆ ஆ
அவங்கள பார்த்துட்டு போனாவே அந்த காரியம் நடக்கக்கூடாத காரியம் கூட நடக்கும்.
ஆ ஆ
அதனால அவங்க மேலே பாசம். ரெண்டாவது அவங்கள வந்து நாங்கள் நினைக்காத நாளே கிடையாது.
ஆ
இது நடக்கணுன்றதுக்காக நாங்கள் அவங்கள வேண்டுறது கிடையாது.
ஆ
இருந்தாலும் பொழுது அவங்கள வந்து நாங்கள் மனசில் வச்சுக்கின்னு தான் போவோம்.
ஆ
அது நடந்தாலும் சரி, இல்லை அது நாளை நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் அம்மாவை இதை வந்து கேட்டோம், இது கிடைக்கலையேன்ற மன வருத்தம் என்றைக்குமே எங்களுக்கு கிடையாது.
ஆ ஓகே
இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை. ஆனால் நடக்கும்.
ஓகே.
ஆ,
அது மாதிரியான நீங்கள் வேண்டுதல் செஞ்சு ஏதாவது வரங்கள் கிடைச்சிருக்கா? அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக கிடச்சி இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு தொண்டையில் கட்டி டாக்டரால் எவ்வளோ வெளி இடத்துலலாம் நாங்கள் பார்த்தோம். பணம் ரொம்ப செலவாகும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நேராக ஜிஹெச்சுக்கு போயிட்டோம். ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்ததுல டாக்டருங்க வந்து இது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டந்தாம்மா, மருந்து வச்சு கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து மாதா கிட்ட ரொம்ப வேண்டி ஜெபமாலை சொல்லிட்டு அன்றைக்கி கண்ணீரால் அழுது ஒரு பொழுது சனிக்கிழமை இருந்துட்டு கண்ணீர் அன்னைக்கு நைட்டு நான் தூங்கினேன். அன்ன நைட்டே எனக்கு அந்த அம்மா கனவுல சிரிச்ச முகத்தோடு வந்தாங்க. எழுந்த உடனே காலையில் டாக்டரை சுற்றி எங்கள் கணவரை டாக்டரை சுற்றி நிற்கிறாங்க. அம்மா எதுவும் இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா ஆயிடுவார், நான் மருந்து ஏற்றுறேன், நீங்கள் ஒன்றையும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு மருந்து ஏற்றி கரண்ட்டு வச்சு இப்போ 20 வருஷம் ஆகுது. அவர் நல்லா தான் இருக்கிறாரு. மாதா அவங்களுடைய கிஃப்ட்டு தான் அது. அவங்களா எங்களுக்கு கொடுத்த எங்கள் கணவனுக்கு என் மஞ்சள் குங்குமத்தை கொடுத்த என் தாய் அவங்கள நாங்கள் இன்னமும் நேசிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் அவங்களுக்கு என் மருமக புள்ளியிலேருந்து வணங்காத இதுவே கிடையாது. எங்கே போனாலும் சரி அவர் அருளுந்த மாதிரியே வாழ்க சொல்லிட்டு போயிடுவோம். அவசரத்துக்கு கூட எங்கள் வீட்லேயும் குடும்ப ஜபம் சொல்லுவோம். அதே நேரத்தில் எங்கே எதுக்கு போனாலும் அந்த அம்மாவை வணங்கிட்டு தான் நாங்கள் போவோம். அவ்வளோ பிடிக்கும்.
குடும்ப ஜெபம் சொல்றேன்னு சொன்னீங்க இல்லையா?
ம், ஆமாம், சேர்ந்து உக்காந்து சொல்லுவோம்.
எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சொல்லுவீங்க. என்னென்ன ஜெபங்கள் சொல்லுவீங்க?
உடம்பு சரியாதவங்க ஜெபம் சொல்லுவாங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எங்கள் கணவருக்கு உடம்பு சரியில்லை, குடும்ப சமாதானம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் கேன்சர் நோய், எங்கள் மனைவி இந்தமாதிரி சண்டை பிடிக்கிறாங்க, அதில் அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்காக கருத்துக்காக அந்த அம்மா கிட்ட நாங்கள் எல்லாருக்காக வேண்டிக்கிட்டு தான் இருப்போம். எங்கள் கருத்தையும் நாங்கள் வைப்போம். அதில் அவங்க வந்து ஒரு வாரம் கழிச்சோ இல்லை 2 வாரம் கழிச்சோ, அம்மா நீங்கள் வேண்டுனீங்க, எனக்கு நல்லா ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு, குடும்பத்தில் சமாதானம் ஏற்பட்டுச்சு, என் கணவருக்கு நல்லா உடல் சுகம் நல்லா ஆயிடுச்சும்மா, நன்றி. எனக்கு வேணாம் அந்த நன்றி, மாதா கிட்ட போய் சொல்லுங்க. இந்துலேருந்து கிறிஸ்டின் வரலாம் வருவாங்க, முஸ்லீம் கூட வந்துக்கிறாங்க.
அதாவது உங்கள்கிட்ட ஜெபிச்சுக்கோங்க, எங்களுக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ரொம்ப பேர் எங்ககிட்ட. ஆமாம், ரொம்ப பேர் கேட்பாங்க.
ஆமாம், ரொம்ப பேர் கேட்பாங்க எங்ககிட்ட.
ஓ, சரி. ஆ.
அவங்களுக்காக நாங்கள் சில கருத்துங்க எவ்வளோ பேருக்கு சமாதானமே இருக்காது கணவன் மனைவிக்குள்ளே. இந்து நாங்கள் சமாதானமாக சொல்லி அமிச்சு அவங்க பேரையும் மனைவி கணவன் பேரையும் சொல்லி மாதா கிட்ட நாங்கள் சொன்னோம்னா சமாதானமாக இருப்பாங்க.
ம். ஆ.
வந்து 2 வாரமோ இல்லை ஒரு வாரமோ வந்து எங்ககிட்ட எங்கள் குடும்பம் சமாதானமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தீய பழக்கமெல்லாம் போயிடுச்சு, எங்கள் வீட்டுக்காரர் அன்பாக இருக்கிறாரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
ஓ.
மாதா கிட்ட போய் நீ மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லுமா, எனக்கு வேணாம் அந்த நன்றி, அந்த புகழெல்லாம் அவங்களுக்கு தான் அப்படின்னு நாங்கள் சொல்லி அனுப்புவோம்.
ஓகே.
இந்துங்க, பக்கா இந்துங்க.
ஓ. ஓகே.
ஆமாம், நாங்கள் செய்வோம். கிறிஸ்டினுங்க வந்து அவங்களும் வந்து சின்ன பசங்க இல்லையா, திருமணம் ஆனவங்க, குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதை வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ.
பொறுமை நிச்சயமா, பொறுமையாக இருந்து குடும்பம் நடத்து, எதுவும் அவசரப்படாத அப்படின்னா சொல்லி நாங்கள் அவங்களுக்கு வேண்டுதல் பண்ணோம்.
ஆ. சரிங்கம்மா.
ம்.
மரியன்னை பற்றி உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
நமது இனிய இதயங்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, நன்றி.
இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் மரியன்னை பக்தர் திருமதி மோகனா அவர்களை சந்தித்தோம். மரியன்னை பற்றிய அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.